பக்கத்து வீட்டுக்கு நேராக இருக்கும். அங்கேருந்து பார்த்தா தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட போயிட்டு இந்த மாதிரி சொல்கிறா வீட்டில் நடக்கிறது. எங்கள் வீட்டில் வந்து என் வீட்டுக்காரர் டெய்லி அந்த ரூமில் போய் என்னமோ பண்ணுறாரு, என்ன பண்ணுறாருன்னு தெரியல, என்கிட்ட மறைக்கிறாரு, ஏதோ சீக்ரெட் இருக்குது, நீங்கள் தான் எப்படியாவது பார்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த பக்கத்து வீட்டுக்கார பொம்பளைக்கிட்ட சொல்கிறா. சரின்னு அந்த பக்கத்து வீட்டுக்கார அம்மா, சரி நான் பார்த்து சொல்கிறேன், எங்கள் வீட்டு ஜன்னல்லேருந்து பார்த்தா தெரியும், அவர் எத்தனை மணிக்கு ரூம் உள்ள போவார், அப்போ எனக்கு சொல்லுங்கள், நான் ஜன்னலில் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரின்னு அடுத்த நாள் அவன் வந்து அந்த ரூம்குள்ளே போகிறான். அப்போ இவங்க ஃபோன் பண்ணி அந்த பக்கத்து வீட்டுக்காரம்மா ரூம்குள்ளே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரம்மாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போ வந்து அவங்க ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. பார்த்ததும் அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி உள்ளே மண்டை ஓடு இருக்கிறது பார்த்துட்டு அவர் மூடி வச்சுட்டு வராரு. அதை அவங்க பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க போன பிறகு அவங்க மிஸ்ஸஸ் கிட்ட எப்படி சொல்கிறாங்கனாக்கா, டெய்லி அவர் ரூமை திறந்து ஒரு பாக்ஸ் இருக்குது, அந்த பாக்ஸ்க்குள்ளே ஒரு மண்டை ஓடு இருக்குது, அந்த மண்டை ஓடு தான் அவர் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிறுத்தாமல் அந்த மண்டை ஓடு யாருதுன்னா அவர் முன்னாடி லவ் பண்ண பொண்ணு, அவங்க இறந்துட்டாங்க போல இருக்கு, அந்த இறந்த பொண்ணோட மண்டை ஓடை எடுத்துகிட்டு வந்து பத்திரமா மூடி வச்சு டெய்லி அதை தான் பார்த்துட்ருக்காரு உன் வீட்டுக்காரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லி கொளுத்தி போட்டாங்க. உடனே அவங்க அந்த அந்த ஆளோட மிஸ்ஸஸ்க்கு கோவம் வந்தது. உடனே என்ன பண்ணுறாங்க, ரூமை திறந்துட்டு உள்ளே போயிட்டு அந்த மண்டை ஓடை எடுத்து உரல்ல போட்டு நல்லா நசுக்கு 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 நசுக்குன்னு நசுக்கி மாவாக ஆக்கிடுறாங்க மண்டை ஓடை. அப்போ அவங்க வீட்டுக்காரர் அடுத்த நாள் வந்து திறந்து பார்க்குறாரு, மண்டை ஓடை காணும். சரின்னு மிஸ்ஸஸ் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி இது பாக்ஸ்குள்ளே இருந்தது எங்கே அப்படின்னதும், நீங்கள் எவ்வளோ நாளாக இதை தான் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னு எனக்கு தெரியாதா, நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன், உங்கள் லவ்வரோட மண்டை ஓடு தானே அது, அதனால தான் அதை எடுத்து உரல்ல போட்டு இடித்து மாவாக்கிட்டேன், மாவாக்கி செடிக்கெலாம் உரமாக போட்டுட்டேன் அப்படின்னு சொன்னதும் அப்போ தான் அவனோட ஃப்ரெண்டு சொன்னது அவனுக்கு ஞாபகம் வருது. இன்னும் இந்த மண்டை ஓடு என்னெல்லாம் பாடுபட போதோ அப்படின்னு சொன்னான் இல்லையா, அதுதான் அவனுக்கு ஞாபகம் வந்தது. ஆக மொத்தம் வாழ்க்கையில் அவங்கவுங்க என்னென்ன அனுபவிக்கணும்னு இருக்கோ அதெல்லாம் அனுபவிச்சு தான் தீர்வாங்க. யார் தடுத்தாலும் எதையுமே தடுக்க முடியாது. அவங்களோட லைஃப்பில் என்னென்ன நடக்கணுமோ அது நடந்து தான் ஆகும். இதுதான் இந்த மண்டை ஓடோட கதை. கதை நல்லா இருக்கா ஜோசப்?
மண்டை ஓடு எனக்கு அமுச்சிட்டிங்களா ஜோசப்? மண்டை ஓடு கதை நல்லா இருக்கா? உங்களுக்கு பேய் கதை வேணும்னா நான் நாளைக்கு வந்து சொல்கிறேன். பேய் கதைலாம் தெரியல, சின்ன வயசில் நிறையா கேட்டிருக்கேன். ஆனால் பேய் கதைலாம் மறந்து போச்சு. இப்போது எனக்கு இப்போ இந்த மண்டை ஓடு கதை தான் ஞாபகம் இருக்குது. இந்த மண்டை ஓடு கதை எனக்கு எப்படி தெரியும் தெரியுமா? ஒரு நாள் நான் ஆட்டோவில் வந்துட்டு இருந்தேன். அந்த ஆட்டோக்காரு என்கிட்ட பேசிக்கிட்டே வந்தார். அந்த ஆட்டோக்கார் சொன்ன கதை தான் இந்த மண்டை ஓடு கதை. அங்கேருந்து நான் வீட்டுக்குள்ளே வந்து இறங்குறதுக்குள்ளே அவர் பேசி பேசி இந்த ஃபுல் கதையும் சொல்லியே முடிச்சிட்டாரு. அந்த கதையை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததால் என் மனசுலேயே பதிஞ்சிருச்சு. அன்னைக்கு அந்த ஆட்டோ பயணத்தில் நான் இந்த கதையை மட்டும் அவர்கிட்ட இருந்து கேட்டுக்கிட்டேன். நல்லா ஜாலியாக போச்சு அன்னைக்கு. யாருன்னே தெரியாது அந்த ஆட்டோக்காரு. ஜனனி நல்லா இருக்கியா? ஜோசப் ஜனனி நல்லா இருக்கியான்னு கேட்குறாங்க. நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கேன் நீங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் ஷார்ட்ஸ் வீடியோலாம் பாருங்கள், ஃபன்னி வீடியோஸ், ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.